தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளம் குமரனுக்கு எதிராக இன்றைய தினம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்று விசாரணைக்கு வந்தது. NPP அரசாங்கத்தினுடைய ஒரு எம்பிக்கு எதிராக வழக்கு ஒன்று வருகிறது நீதிமன்றத்தில் என்று சொல்லி பலராலும் பலவிதமாக பேசப்பட்ட ஒரு செய்தி இது. இது தொடர்பாக கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாடே கலவரப்பட்டு போயிருக்கிறது. இந்த திருகோணமலை விவகாரம் என்பது பலரையும் பலவிதமாக பேச வைத்திருக்கிறது. ஜனாதிபதி ஒரு அறிக்கை அல்லது ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். அடுத்த தரப்பில், அதாவது எதிர்க்கட்சிகள் ஒரு விதமான கதையை வந்து பேசுகிறார்கள். தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த Tamil அரசியல்வாதிகள் ஒரு விதமான பேச்சை இப்போது வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போது பரஸ்பரம் பலரும் பலரையும் தாக்குகின்ற சம்பவங்கள் வந்து பதிவாகி வருகிறது. வார்த்தைகளால், அறிக்கைகளால் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு பாராளுமன்றத்திற்கு வந்ததற்கு பிற்பாடு சொல்லியிருக்கிறார், இந்த பிரச்சனையை ஒரு தேசிய முருகல் பிரச்சனையாக, இனங்களுக்கிடையில் மோதலை ஏற்படுத்துகின்ற பிரச்சனையாக கொண்டு வர அனுமதிக்கவே மாட்டேன். யாரும் அப்படியான முயற்சியில் ஈடுபட முடியாது. அதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது. என்னுடைய அரசாங்கத்தில் இதற்கு நான் இடம் தரப்போவது கிடையாது. சட்ட ரீதியாக என்ன நடக்க வேண்டுமோ, சரியாக என்ன செய்ய வேண்டுமோ அதை நானும் என்னுடைய அரசாங்கமும் செய்வோம் என்று சொல்லி பல பேர் பேசியதற்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார். இது இப்படி இருக்கும் நிலையில் திருகோணமலைக்கு இன்றைய தினம் ஞானசார தேரர் வந்து அவர் ஒரு பக்கத்தில் சர்ச்சையை கிளப்புகின்ற அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் இன்னும் ஒரு வழக்கு இப்போது பேசப்படுகிறது. இந்த விஷயங்களை கடந்து இந்த வழக்கு பேசப்படுகிறது. சுமந்திரன் அவர்களால் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு. மனுதாரராக சுமந்திரன் இருக்கிறார். பிரதிவாதிகளாக தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் பெயரிடப்பட்டிருக்கிறார். அவரோடு சேர்த்து கஜபாகு என்கின்ற இன்னும் ஒருவரும் இதில் பெயரிடப்பட்டிருக்கின்றமை முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே சின்னையா ஸ்ரீலோக ராஜா என்கின்ற ஒருவர் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு அகதி தஞ்ச கோரிக்கையோடு சென்றவர். அங்கிருந்து பலாலி விமானத்தளம் ஊடாக இலங்கைக்கு மீண்டும் இங்கே வந்தார். வருகின்ற போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் அவர் கைது செய்யப்பட்டார். அவருடைய அந்த போய் வருகை என்பது பிரச்சனைக்கு உட்பட்டதாக இருந்தது. அதனால் CID-யினர் அவரை கைது செய்தார்கள். இந்த வழக்கு தொடர்பாக அவர் சார்பாக இளம்குமரனும் கஜபாகுவும் நீதிமன்றத்தை அவமதித்தார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டது. அந்த வழக்கு தொடர்பாக சுமந்திரனும் அதில் ஆஜராகி இருந்தார் என்பது முக்கியமானது. எனவே சுமந்திரனை அவமதிக்கின்ற மாதிரியான செயற்பாடுகளில் இளம்குமரனும் அவர் சார்ந்தவர்களும் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி அன்றைய தினத்திலேயே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக பதிவு செய்யப்பட்டு அது இன்றைக்கு விசாரணைக்கு வந்தபோது இப்போது மீண்டும் பிப்ரவரி மாதத்திற்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இளம்குமரன் தொடர்பாக பல விஷயங்களை சுமந்திரன் அவர்கள் வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறார். இப்படி காரசாரமான ஒரு பிரச்சனையை பேசுகின்ற விஷயமாக இந்த வழக்கு இன்றைய தினம் வந்தது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது பல எதிர்க்கட்சிகள் தங்களுடைய பல்வேறுபட்ட அழுத்தங்களை கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். திருகோணமலை பிரச்சனை கூட NPP அரசாங்கத்தின் மீது சேறு பூசுவதற்காக உருவாக்கப்பட்டது எதிர்க்கட்சிகளால் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நாமல் இதன் பின்னணியில் இருக்கிறார் என்று சொல்லியும் இப்போது பரவலாக பேசப்படுகிறது. அரசாங்கத்தை மக்கள் அதிருப்திக்குள்ளான ஒன்றாக பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் மக்களுடைய கோபத்தை இந்த அரசின் மீது திருப்பிவிட வேண்டும் என்பதற்காகவும் பல எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து, குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ அல்லது நாமல் ராஜபக்ஷ இந்த அவர்களுடைய பொது அமைப்புகள் பலவும் அவர்களோடு கை கோர்த்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படும் நிலையில் இப்போது தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய வழக்கும் இங்கே பதியப்பட்டு விசாரணைக்கு வந்திருக்கிறது. இது எல்லாமே கிட்டத்தட்ட இந்த அரசாங்கத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டு நடவடிக்கை ஏற்கப்பட்டு மேற்கொள்ளப்படுகின்ற விஷயங்களாக இருக்கிறது என்று சொல்லியும் இப்போது பல பேராலும் பேசப்படுகிறது. எனவே இளங்குமரன் இது தொடர்பாக வேறு எந்த விஷயங்களையும் இன்றைய தினம் வெளிப்படுத்தவில்லை. அவரும் வெளிப்படுத்துவார். பொதுவாக சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கிற ஒருவர் அவர் வெளிப்படுத்துவார் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுமந்திரன் இந்த வழக்கு தொடர்பாக இனிமேல் என்ன சொல்ல போகிறார் என்பதையும் உங்களுக்கு நாங்கள் விரிவாக அடுத்தடுத்த காணொளிகளில் தருவதற்கும் தயாராக இருக்கிறோம்.